என்ன மகா?
ஏம்மா எப்படியும் இந்த மாசம் காசு வருமா, அதுல எப்படியாவது மீட்டு உனக்கு இந்த செயினை கொடுத்துட்றேன்.
இங்கே பாரு மகா, எனக்கு இந்த செயின் இதெல்லாம் எதுவுமே எனக்கு முக்கியம் கிடையாது. உன் சந்தோஷம் எனக்கு முக்கியம். இப்படி ஒரு தடவை கொடுத்து பழக்குனீன்னா மேற்கொண்டு நம்ம வந்து எவ்வளோ கஷ்டமானாலும் போகலாம், மகா கொடுப்பா அப்படின்ற எண்ணம் வந்துடும். அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் இதுதான் சாக்குன்னு போய் சும்மா சும்மா போய் வாங்கிட்டு வா வாங்கிட்டு வான்னு வாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் உன் தலையில் வந்து விடியும். அப்புறம் நீ தான் ரொம்ப கஷ்டப்படுவ.
என்னம்மா இப்படி பேசுற? என்னதான் இருந்தாலும் அவங்களும் நம்ம குடும்பம் தானே, கஷ்டத்துல இருக்கும்போது நம்ம தானே உதவணும்.
இங்கே பாரு, கஷ்டத்தில் உதவலாம். அந்த மாமியார் கிழவியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அந்த கிழவிக்கெல்லாம் உதவின்னு எதையுமே பண்ணக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் என்ன, நீ தான் கேட்க மாட்டேங்கிற. எதுக்கும் ஒருக்க நீ முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி மாப்பிள்ளை கிட்ட ஒரு தடவை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீ இந்த செயினை கொடு.
ஏம்மா உனக்கு செயினை கொடுக்க விருப்பம் இருந்தா கொடு, இல்லையா நீ கொடுக்காத. சும்மா இப்படி இப்படி நீ கொடுக்கறதுனால அந்த காரியம் கூட விளங்காதுமா.
ஆமாண்டி, இன்னைக்கு நான் சொல்கிறதெல்லாம் உனக்கு புரியாது, பிற்காலத்தில் புரியும். அப்போ தான் அம்மா எதுக்கு சொன்னா ஏன் சொன்னான்னு உனக்கு தெரியும்.
ஏம்மா இந்த வீட்டில் நான் வந்து வாழ்றேனே, ஒரு நகை போட்டாவது அப்பா எனக்காக போட்டாரா? இல்லை ஏதாவது ஒன்று வேணும் போய் வாங்கிட்டு வான்னு அத்தையும் மாமாவும் ஏதாவது சொல்லியிருப்பாங்களா? எனக்காக அவங்க எவ்வளவோ செஞ்சிருக்காங்க, எவ்வளவோ விட்டு கொடுத்து போயிருக்காங்க. அவங்க மகளுக்காக எவ்வளவோ செஞ்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் கடனை வாங்கியாவது அப்பா எனக்கு எதுவுமே பண்ணலை. அப்படி இருந்து யாருமே இங்கே என்கிட்ட போய் அதை கொண்டு போய் இதை கொண்டு வான்னு கேட்கலாமா? அவங்களுக்காக இதை செய்யறதுல நம்ம என்ன குறைஞ்சா போயிட போறோம்? உனக்கு எப்படியும் அடுத்த மாசம் இந்த செயினை மீட்டு கொடுத்துருவாரு மாமா. இந்த ஒரு மாசம் மட்டும் பொறுத்துக்கோ.
நான் ஏன் சொல்கிறேன் எதுக்கு சொல்கிறேனே இந்த பிள்ளைக்கு புரிய மாட்டேங்குது. இதெல்லாம் சொன்னால் புரியாது, பட்டாதான் புரியும். ஒரு தடவை கொடுத்து பழக்கணும்னா நாத்தனாருங்க மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. என்னதான் பண்ணுவாளோ போ.
சரி விடுமா, நீயும் என்ன பண்ணுவ? நான் பண்ணது தப்பு. போயும் போய் அந்த குடும்பத்துல வாக்கப்பட்டு போயிட்டேன். என் தலை விதி, நானே ஏதாவது பண்ணி அனுபவிச்சுக்கிறேன். அண்ணி அண்ணி ஒரு நிமிஷம் இல்லைங்க, எங்க போறீங்க?
மகா, அவ போட்டு விடு.
அத்தை கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க அத்தை. அண்ணி இந்தாங்க.
என்ன மகா?
இது எங்க அம்மாவோட செயின். இதை 3 பவுன் இருக்கு. இதை அடகு வச்சு ஒரு 35,000 ரூபாய் தானே ரெடி பண்ணி கடன் அடைச்சிருங்க. அதுக்கப்புறம் நாங்கள் காசு போட்டு மீட்டுக்கிறோம்.
ஐயோ மகா, எதுக்கு மகா? நாங்கள் ஏதாவது ஏற்பாடு பண்ணிக்கிறோம், நீ வையி முதல்ல அத்தை கிட்ட கொடு.
இல்லை அண்ணி, இப்போ கஷ்டம்னும் போது உங்களுக்கு நாங்கள் தானே உதவணும். இப்போ அத்தையாலையும் உதவ முடியல, வீட்லேயும் அந்த அளவுக்கு பணம் இல்லை. இதை வச்சு எப்படியாவது கொடுங்க. அப்புறமேட்டுக்கு அடுத்த மாதம் காசு வந்ததுக்கப்புறம் நாங்களும் மாமாவும் இதை மீட்டுக்கிறோம்.
மகா வேண்டாமா, விடு.
என்னத்த இப்படி பேசுறீங்க? அண்ணி பாவம், நம்ம கிட்ட கஷ்டம்னு வந்து அழுகுறாங்க, நம்ம தானே கொடுத்து உதவணும்.
மகா, அவளுக்கு என்னைக்கு தான் கஷ்டம் இல்லாம இருந்திருக்கு. நானும் கல்யாணம் ஆன நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறேன். ஒவ்வொரு தடவையும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்பதான் இந்த 2 மாசமா கொடுக்கல. ஏன்னா கொடுக்கறதுக்கு கையில இல்ல. அதுக்கு மொத்தமா சேர்த்து இப்ப வந்து நிக்கிறா. என்ன பண்றது? விடு, ஏதாவது பண்ணிக்கட்டும். நம்ம போய் அண்ணியோட செயினை வச்சு கொடுத்தோம்னா அது ரொம்ப தப்பா போயிடும். பின்னாடி அண்ணன் நம்ம கிட்ட சண்டைக்கு வருவாரு.
இது அம்மாவுக்கு பெரியம்மா கொடுத்தது, அப்பா ஒன்றும் வாங்கி கொடுக்கல. நான் எப்படியும் அடுத்த மாதம் காசு வந்தோடனே மீட்டு கொடுத்துருவோம். இப்போதைக்கு இதை வச்சு அவங்க ஏதாவது பண்ணட்டும் அத்தை, விடுங்க. இந்தாங்க அண்ணி.
மகா, நீ என்னை விட சின்ன பொண்ணு தான், இருந்தாலும் கஷ்டம்னு உதவுற. இதை என்னைக்குமே நான் மறக்க மாட்டேன் மகா. முதல்ல கடன் அடிங்க நீ, அப்புறம் அதை பார்த்துக்கலாம். ம் சரி, நான் வரேன்.
என்ன மகா, கொஞ்சமாவது உனக்கு ஏதாவது இருக்கா?
என்னத்த?
சந்தோஷம் வந்தா நல்லா உன்னை திட்ட போறான்.
அத்தை.
ஐயோ மகா, நானே இப்படி சொல்றேன்னு தப்பா நினைக்காத. அந்த குடும்பத்துல மாசம் மாசம் அது இதுன்னு எதையாவது ஒண்ணு கேட்டு அனுப்பிக்கிட்டே தான் இருப்பாங்க. இவளும் அதை புரிஞ்சுக்காம வந்து வாங்கிக்கிட்டே தான் இருப்பா. நீயும் போய் அக்னியோட செயினை வாங்கி வச்சிருக்கியே, கொஞ்சமாவது ஏதாவது இருக்குதா? ம், இப்ப சந்தோஷம் வந்து கேட்டானா நீயே பதில் சொல்லு, எனக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது.
என்ன அத்தை இப்படி பேசிட்டு போறாங்க? மாமா வந்து சண்டை போடுவாரா? ஐயோ.
அப்பாடா, எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இந்த பாத்திரம் மட்டும்தான் இருக்கு. இதையும் கழுவி போட்டுட்டா கையோட வேலை முடிச்சுட்டு அந்த 2 பிளவுஸ் கொடுத்துருக்காங்க, அதை தச்சு எப்படியாவது இன்னைக்குள்ள கொடுத்துடணும். குப்பமா, குப்பமா! என்ன அத்தை குரல் மாதிரி இருக்கு? அத்தை, எம்மாடி வாமா, உங்க மாமன் வந்திருக்கான். ஆ, இந்த வாரங்க அத்தை. உக்காரியா?
ம் சரிம்மா.
மாமா வாங்க மாமா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா? மாறன் எங்க?
வேலைக்கு போயிருக்கா மாமா.
சின்ன பொண்ணுக்கு ஃபோன் பண்ணீங்களா? சின்ன பொண்ணு வீட்ல எல்லாம் ஃபோன் பண்ணி பேசுனாங்களாமா? நல்லா இருக்காங்களா?
ஆ, எல்லாரும் நல்லா இருக்காங்க மாமா. உங்களையும் தான் கேட்டாங்க.
சரிம்மா.
நீங்க நேற்று வாரீங்கன்னு சொன்னாங்க அத்தை. வந்து பாப்போம்னு நினைச்சேன். அப்புறம் அங்க இங்கேன்னு வேலையா கிடந்ததா அதான் வர முடியல.
அதனால என்ன, அதான் நானே வந்துட்டேன்ல. சரி, வளகாப்பு விஷயத்தை பத்தி தான் பேசிட்டு போலான்னு வந்தேன்.
இந்த இருங்க மாமா, முதல்ல காப்பி வச்சுட்டு வந்துடுறேன். காப்பி குடிப்பீங்க? ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம். நானும் உங்க மாமனும் கடைக்கு போயிட்டு காப்பி குடிச்சுட்டு அங்கேயே 2 பிரியாணியை வாங்கி சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். ஏன் அக்கா வீட்டில் சமைக்கலையா? ஆமா சமைச்சா. அந்த கூத்தை ஏன் கேட்கற? ஐயோ சாமி, என் நேரம் பார்த்தாலும் போனுதான், 24 மணி நேரமும் போனுதான். போனையே நோண்டிக்கிட்டு என்னத்தை பள்ளி கொட்டுனான்னு தெரியல. உப்பான உப்பு வாயில வைக்க முடியல. இதை சாப்பிட்டு உப்பு நமக்கு தூக்கிடும்னு சொல்லி 2 பேரும் கடையில போய் சாப்பிட்டோம். அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வந்துக்க வேண்டியதானே? இங்க என்ன சாப்பாடா இல்லை இங்கே சாப்பிட்றது?
இல்லம்மா, அப்படியே வெளியே போயிட்டு அம்மாவுக்கும் அந்த ரெகுலர் செக்கப்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் முடிச்சுட்டு வந்துருவோம் அப்படின்னு கையோட எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் வந்தோம்.
ஓ சரிங்க மாமா.
சரிம்மா, வளகாப்பு எப்போ வைக்கலான்னு சொல்லியிருக்காங்க?
அது இன்னும் 3 வாரம் கழிச்சு வைக்கலான்னு சொன்னாங்க மாமா. அதுவும் இல்லாமல் நீங்களும் வாரேனீங்கல்ல, அதனால உங்ககிட்ட பேசிட்டு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் நாங்கள்.
ஓ அப்படியா? சரிம்மா, இதை வந்து நம்ம ஃபோன்லேயும் பேச முடியாது, நேரடியாக தான் போய் பேசி ஆகணும். நாளைக்கு கிளம்புமா, போயிட்டு ஒரு எட்டு சின்ன பொண்ணையும் பார்த்துட்டு அவங்க வீட்டில் உள்ளவங்களையும் பார்த்துட்டு அவங்களுக்கு சில ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், கையோட கொடுத்துட்டு பார்த்துட்டு என்ன ஏது எப்போ வைக்கலான்னு பேசிட்டு வந்துடுவோம்.
ஓ சரிங்க மாமா. காலையிலேயே கொஞ்சம் வெள்ளனையாக கிளம்பணும்னு வச்சுக்கவே, கொஞ்சம் பார்த்துட்டு பேசிட்டு சாயந்தரம் கையோட கிளம்பிடுவோம். சரியா? இருக்கிற மாதிரி இல்லை. ம் சரிங்க அத்தை.
எம்மாடி, மாறனையும் தனியாக விட்டுட்டு போவேனா? மாறனையும் கிளம்ப சொல்லு, எல்லாரும் ஒன்னாவே போயிட்டு வந்துடலாம் கார்லயே.
இல்லை மாமா, வளகாப்புக்கு செய்யணும், லீவு போட்டுக்கிட்டு இருந்தா சரியா வராது. அதனால மாறன் இருக்கட்டும், நம்ம மட்டும் போயிட்டு வருவோம்.
சரிம்மா, சரி அப்படியே பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் எங்கடி போனேன்?
மக வீட்டுல மகளும் மருமகளும் வந்துட்டாங்களா என்னன்னு பார்க்க போனேன்.
இங்காரு, நீ சாப்பிட்டு பில்லை என் தலையில கட்டிட்டு போயிட்டல்ல இன்னைக்கு.
நான் என்ன வேணும்னா சாப்பிட்டேன்? நீ தான் சாப்பிடு சாப்பிடுன்னு. அப்புறம் எனக்கு பசியே இல்லை, நான் வேண்டான்னு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பசி வந்துருச்சு, அதான் சாப்பிட்டேன்.
நீ சாப்பிட்டேன்னு ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கணும்ல. உன்னால நான் போய் அந்த ஆளோட கடையை உடச்சு 1 லட்ச ரூபாய் தண்ட செலவு தெரியுமா?
ஆத்தாடி, கடையை நொறுக்கி புட்டியா?
அப்புறம் என்ன, வந்த ஆத்திரத்துக்கு என்ன பண்ண ஏது பண்ணனே தெரியல. ஒத்த நிமிஷத்துல எல்லாத்தையும் முடிஞ்சு போச்சு. அவன் ஏதோ ஒட்டி ஒட்டி வச்சிருப்பான் போல இருக்கு கட்டையெல்லாம். அதனால ஒரு ஆட்டுல மொத்தமும் முடிஞ்சு போச்சு.
வீட்டுல எதுவும் சொல்லலையா? 1 லட்சம் ரூபா.
ஆரம்பத்துல திட்டுனேன். அதுக்கப்புறம் என்ன பண்றது, பெத்தம்மா நம்ம தானே செய்யணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவனே நான் கடனை அடைச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அங்க இங்கேன்னு புரட்டி எப்படியோ பணத்தை ரெடி பண்ணிட்டான். என் மருமவளும் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கா. அங்கேயும் கொஞ்சம் காசு கொடுத்து விடுவாளுங்க, கொடுக்காம இருப்பாங்க. இப்பதான் தொழிலெல்லாம் தொடங்கியிருக்காங்க. அதனால நிறையெல்லாம் கட்டுக்கட்டா வாங்கி அடுக்கிலாம் வச்சிருப்பாங்க. அதனால பணம் வாங்கிட்டு வந்துருவா. எப்படியும் கடனை அடைச்சிருவோம்.
பரவாயில்ல சாந்தா, உன் குடும்பம். இதுவே நான் 1 லட்சத்தை கடனும் வாங்கி வச்சிருந்தேன். என் மருமவ என்னை இங்கேயே கட்டி தொங்க விட்டுருப்பா.
அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும். அந்த குடுப்பனை உனக்கு இல்லை.
இல்லைன்னா இத்தனை வருஷமும் உன்னை வீட்டுல வச்சு உன் பையன் கஞ்சி ஊத்துவானா? போதாத வரைக்கும் மருமவ அவங்க வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்துல ஊத்துறா.
சரி சரி, வாய் மூடி நில்லு. என் மரும வரா, என்ன ஏதுன்னு தெரியல. காசு எதுவும் கிடைச்சதா கொடுத்தாளுகளா என்னன்னு.
சே, எத்தனை பேத்துக்கு காலையில இருந்து போன் அடிக்கிறேன், ஒருத்தன் கூட இருக்குன்னு நான் தரேன்னு சொல்ல மாட்டேங்கிறானே. இதுக்கெல்லாம் எதுக்கு நண்பங்க? இவங்களுக்கு ஏதாவது ஒரு தேவைன்னா நம்ம போய் நிக்கணும். ஆனா நமக்கு ஒரு தேவைன்னா ஒருத்தன் வந்து நிக்க மாட்டான். நல்லா எனக்கு தெரிஞ்சு போச்சு. இனிமேலாம் நம்ம குடும்பத்துக்கு சேர்த்து வச்சுட்டு தான் தானமும் தர்மமும். எப்பயும் உமா சொல்லிக்கிட்டே இருப்பா, ஒருத்தருக்கு கொடுக்கறதுனாலும் அளவா கொடுங்கங்க, நீங்க பாட்டுக்கு நண்பன் நண்பேன்னு கண்மூடித்தனமா கொடுக்குறீங்க, வீட்டுக்கு கூட கொடுக்காமன்னு. அது இப்ப சரியா போச்சு. இனிமே எவனுக்குமே பாரபட்சமே பார்க்க கூடாது. கஷ்டம்னா வருவானுங்கல்ல, இனிமே எவனுக்குமே தயவு தாட்சனே பார்க்க கூடாது.
என்னடி காசு எதுவும் கொடுத்தாளுகளா இல்லையா?
என்ன உன் மருமவும் நீ மதிக்காமையே போற?
அவ என்ன மிதிக்காத வரைக்கும் சந்தோஷம்டி, கம்முன்னு இரு.
ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீ வசமா சிக்குவ சாந்தா. அன்னைக்கு இருக்குது என்னையவா நீ நக்கல் பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிற? நல்லா போறவங்க வரவங்க கிட்ட ஏளனமா பேசிக்கிட்டு நல்லா சோத்த தின்னு உடம்ப வளர்த்துக்கிட்டு இருக்கியா? உன் கொழுப்ப கூடிய சீக்கிரத்துல கரைக்க போறேன் இங்கே.
முதல்ல காசுன்னு கேட்டோடனே நம்பரே பிளாக்ல போட்டான் போல இருக்கே, போனே போக மாட்டேங்குது.
என்னங்க, காசு எதுவும் கிடைச்சதா?
எங்க உமா, காசுன்னு பேர் எடுத்தாலே எல்லாம் போனை கட் பண்ணிடுறானுங்க, இல்லைன்னா பிளாக்லே போடுறானுங்க.
சரி விடுங்க, நான் அம்மா வீட்டுக்கு போனேன்ல, இந்தாங்க அத்தையோட செயினை கொடுத்தாங்க. இதை வச்சு எப்படியாவது 35,000 ரூபா வச்சு ஏதோ பண்ணிடுங்க, அடுத்த மாதம் அவங்க மீட்டுக்கிறேன் நாங்கள்.
ஏய், உங்க அம்மாட்ட வாங்கவே வேணாம்னு சொன்னேன், போய் அவங்களோட சம்மந்திக்கிட்ட வாங்கியிருக்கே. அவங்க நம்மள மதிப்பாங்களா முன்ன பின்ன?
ஏங்க, இப்போதைக்கு இருக்கிற கஷ்டத்துக்கு என்னங்க பண்ண முடியும்?
ஏண்டா வரலட்சுமியை ஏன்டா வேணான்ற? வாங்கி போடு, அப்புறமேட்டுக்கு தான் அவங்க மீட்டுக்கிறாங்கல்ல.
நீங்க பேசாதீங்க சொல்லிட்டேன். ஏதாவது பேசுனீங்க என்ன நடக்கும்னு தெரியாது.
ம், என் வாயை தான் அடக்குவான். அதான் நகைய வந்துருச்சு, வாங்கி இது பண்ணி போடுவியா? அதை விட்டுப்புட்டு இப்பதான் வேக்கானம் பேசுறான் வேக்கானம். இப்படி கை நிறைய சம்பாதிச்சிருந்தீங்கன்னா நம்ம இதுக்கு போய் கடன் உடனே வாங்குறோம்?
நீ வாயும் கையும் கம்முன்னு வச்சுக்கிட்டு வீட்டோட இருந்திருந்தீனாலே எனக்கு எந்த தலைவலியும் இல்ல.
ஏண்டா எல்லாத்துக்கும் காரணமே உன் பொண்டாட்டி தான்டா. அவன் அன்னைக்கு ரெண்டு தோசையை ஊத்தி கொடுத்திருந்தா இப்ப எந்த பிரச்சனையும் இருந்திருக்காதா? அவ தான் பிள்ளையார் சுழிய போட்டா, இப்ப எல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு. அது என் தலையோட வந்து விடியறதுக்கா?
அத்தை, பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டீங்கல்ல, தயவு செஞ்சு உங்கள் திருவாயை கொஞ்ச நேரம் மூடுங்க. இப்போதைக்கு நடக்கிறத மட்டும் பேசுங்க. என்னங்கங்க, இதை வச்சு முதல்ல அந்த அண்ணனுக்கு காசை கொடுங்க. பாவம், கஷ்டப்படுற குடும்பம்.
அதெல்லாம் இருக்கட்டும். செயினுக்கு 35,000 ரூபாய் நான் வாங்கி கொடுத்துட்றேன். இனிமே அம்மா உங்களுக்கு தான். வாங்க முன்னாடி வாங்க.
என்னடாப்பா?
இங்க பாருங்க, சும்மாலாம் நீங்க அங்கேயும் இங்கேயும் போய் வம்பிழுத்துட்டு வருவீங்க, அங்கங்க போய் கடையை உடைப்பீங்க. அதுக்கெல்லாம் காசை இப்படியே புரட்டி நம்ம பையன் கொடுத்துருவான் அப்படின்ற தைரியத்துல நீங்க பாட்டுக்கு ஊர் முழுக்க பஞ்சாயத்து பண்ணுவீங்க. அதெல்லாம் அடைக்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் தலையெழுத்து கிடையாது. உங்களுக்கு சோறு தான் போட முடியும், ஊர்ல வாங்குற கடனையும் அடைக்க முடியாது. அதனால இப்ப இந்த செயினை வச்சு நான் இப்போதைக்கு கடன் அடைச்சிருவேன். அதுக்கப்புறம் இந்த செயினை மீட்டு கொடுக்க வேண்டிய வேலை உங்களோடது.
அம்பிட்டு தானே, அடுத்த மாசம் சம்பளம் வந்தோடனே கொடு, கொண்டு வந்து மீட்டு கொடுத்துட்றேன்.
நான் சம்பாரிச்சு கொண்டு வந்து உங்களுக்கு கொடுப்பேன், நீங்க அப்படியே மீட்டு கொடுக்கறதுக்கு. நான் சம்பாரிச்சதுல இருந்து 10 பைசா கொடுக்க மாட்டேன். நீங்க இனிமே வேலைக்கு போறீங்க. வீட்டுல தின்னு தின்னு கொளுத்ததெல்லாம் போதும். இனி வேலைக்கு போய் சம்பாரிச்சு இந்த நகையை மீட்டு கொடுக்குறீங்க. அது வரைக்கும் இந்த வீட்டுல நீங்க சவுடால் பேசிக்கிட்டோ இல்ல வெளியே திண்ணையில உட்காந்துக்கிட்டு போறவங்கள்ட்ட வம்பிழுத்துக்கிட்டோ இருந்தீங்கன்னா உங்களை கூட்டிட்டு போய் எங்கேயாவது விட்டுப்புட்டு நான் பாட்டுக்கு வந்துருவேன்.
என்னடா பையா பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்ட? நான் எங்கடா போவேன்? இந்த வயசான காலத்துல மூட்டு வலி இருக்குது, அங்கங்க மயங்கி விழுந்துடுறேன். என்னைய போய் வேலைக்கு போன்ற?
உங்களை விட வயசுல மூத்தவங்க எல்லாம் குச்ச ஊனிக்கிட்டு தள்ளாடிக்கிட்டே வேலைக்கு போய் குடும்பத்தை பாக்குறாங்க. உங்களுக்கு என்ன அம்புட்டா வயசாகி போச்சு? ஒழுங்கா வேலைக்கு போய் இந்த செயினை மீட்டு கொடுக்கற வழிய பாருங்க.
ஏய், 1 ரூபாயா 2 ரூபாயாடா? 35,000க்கு நான் எங்கடா போவேன்?
அந்த தைரியம் இருக்குன்றதுனால தானே போய் கடையை உடைச்சிங்க. அதனால அந்த கடையிலேயே போய் நான் வேலைக்கு சேர்த்து விடுறேன். அங்க ஒழுங்கா பாத்திரத்தை கழுவுவீங்களோ இல்ல எதையா ஒண்ணு பண்ணுவீங்களோ அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. இந்த 35,000 ரூபாய் ரெடி பண்ணி இந்த நகையை மீட்டு கொடுக்குறீங்க. இல்லையா இந்த வீட்டுல நீங்க இருக்க முடியாது, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். கொண்டு போய் நான் அதை மீட்டு கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ம், சரிங்க.
அட பாவி பயலே, இந்த வயசுல நான் வேலைக்கு போனா பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? அதுவும் இல்லாம எனக்கெல்லாம் குனிஞ்சு நிமிந்தெல்லாம் வேலை செய்ய முடியாதுடா. காலங்காலமா உட்காந்து வீட்டுல இருந்தே தின்னு பழகியாச்சு. என்னைய வேலைக்கு போன்றானே. அதுவும் இல்லாம அந்த தலைப்பாக்கட்டு மண்டையனை வேற அந்த பேச்சு பேசி கடையவே நொறுக்குன்னு. அவன் கடையில போய் நான் வேலைக்கு சேர்ந்தேன்னா அவன் என்னையெல்லாம் நொறுக்கி போடுவான். ஐயோ கடவுளே, என் தலையில இப்படியா வந்து விடியணும்.
ஏன் வந்துட்டியா? கிளம்புவோமா?
கிளம்புவோமாவா? எங்கம்மா?
எங்கன்னா வீட்டுக்கு தான்.
அம்மா அங்க அவரு இருப்பாருமா. அங்க போனா நல்ல வேலைம்மா. இங்க எவ்வளவு ஜாலியா இருக்குமா, இங்கே இருக்கலாமா?
எனக்கும் இங்கே இருக்கணும்னு ஆசையாக தான் இருக்குது. இங்கேயும் நிம்மதியாக இருக்குதான். ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம வீடு அங்கே தானே இருக்குது, போய் ஆகணுமில்ல.
அம்மா வேண்டாம்மா, அங்க இங்கேயே இருக்கலாமா.
என்னடாப்பா இப்படி பண்ணிட்டு இருக்க? உங்கள் அப்பா ஃபோன் அடிச்சிட்டாரு வர சொல்லி. போகலன்னா அப்புறம் அதுக்கும் வேற சண்டைக்கு வருவாங்க. நம்மளால இவங்க நிம்மதி கெட்டு போயிடும்ல. கிளம்பியா?
எனக்கு அங்க வரவே பிடிக்கலம்மா, இங்கேயே இருக்கிறேம்மா.
இங்கே பாரியா, நம்ம ரொம்ப காலத்துக்கெல்லாம் இங்கே இருக்கக்கூடாதியா. அதுவும் இல்லாமல் பொண்ணு கொடுத்த வீட்டில் நம்மள எல்லாரும் இங்கே வந்து உட்காந்துருந்தோம்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் சங்கடமாக போயிடும். என்றைக்குமே சொந்த பந்த வீட்டில் விருந்தோ மருந்தோ 3 நாள் தான். அதுக்கு மீறி நம்ம உட்காந்துருந்தோம்னு வச்சுக்கோவே, அவங்களுக்கும் அது சங்கடம். பின்னாடி அவங்க ஏதாவது சொல்லிட்டா அது நமக்கும் சங்கடம். சரியா? இன்னொரு விசேஷம் வந்தால் அப்போ வரலாம். சரியா? கிளம்பு.
போங்கம்மா.
அம்மா பேச்சு கேட்பியா கேட்க மாட்டியா?
கேப்பேன்.
ம் சரி, கிளம்புவோமா? ஆ, மாப்பிள்ளையும் வந்துட்டாரு.
ஆ அத்தை,
ஐயா நாங்கள் கிளம்புறோம் ஐயா.
என்னத்த கிளம்புறீங்களா? கம்முனு இருங்க, அங்க போய் என்ன பண்ண போறீங்க?
இல்லைப்பா, உங்கள் மாமா வேற ஃபோன் அடிச்சிட்டாரு. போகலன்னா மறுபடியும் இங்கே சண்டைக்கு வந்துடுவார். அதனால தான் கிளம்புறோம். சனி ஞாயிறு லீவு இருக்குல்ல, அப்போ வந்துடுறோம்.
என்னத்த மச்சான் பார்க்கவே பாவமா இருக்கு. இன்னைக்கு ஒரு நாளாவது இருந்துட்டு போலாம்ல அத்தை.
இல்லையா, புரிஞ்சுக்கோங்க.
நீங்க சொன்னா கேட்க மாட்டீங்க அத்தை.
புரிஞ்சுக்கோங்கப்பா.
சரி மகா அம்மாலாம்?
மகா உள்ளே இருக்கா, அம்மா வெளியே வேலை செஞ்சிட்ருக்காங்கய்யா. எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டேன். சரியா? நான் சனி ஞாயிறு வாரேன்.
ம் சரிங்க அத்தை, பார்த்து போயிட்டு வாங்க. போயிட்டு வரேன் மாமா. ம் சரிப்பா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நிச்சயம் நலமாக இருப்பீங்க நம்புகிறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் ஜஷ்மிகா, இவங்க தன்னுடைய இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. நதியா, இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது மகாலட்சுமி, சஷ்வந்த், யுகேஷ் மற்றும் முகமது சாத், பிருந்தா, விமித்ரா. இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.